வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த கிளைமேட்டோட முக்கியமான ஒரு பிரச்சனை ஆஸ்துமா நோயாளிகளுக்கு அந்த பிரச்சனை தீவிரம் ஆகிறது தான். ஸோ நீங்கள் இப்போ நான் பேசினதில் நல்லா கவனிச்சிருப்பீங்க, இந்த ஒரு சீசனில் ஆஸ்துமா அப்படிங்கிற ஒரு விஷயம் திடீர்னு வர்றது கிடையாது. அதாவது ஆஸ்துமா அப்படின்னா இன்றைக்கி எனக்கு சளி பிடிக்குது, இதுதான் ஆஸ்துமா, இந்த கிளைமேட்டில் எனக்கு ஆஸ்துமா வந்துருச்சு அப்படின்னு ஒரு விஷயம் கண்டிப்பாக நம்மளுக்கு நடக்க போகிறது இல்லை. ஸோ நம்மளுக்கே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப நாளாக அவங்களுக்கு வீசிங் இருக்கும். அதே மாதிரி அடிக்கடி சளி பிடிக்கும். சளி வந்து இங்கே மாதிரி சைனஸ் பள்ளங்கள் எல்லா இடத்துலையும் தேங்க ஆரம்பிச்சிருக்கும். சிலருக்கு தொண்டையில் காலையில் எந்திரிச்ச உடனே சளி இருக்கிற மாதிரியே இருந்திருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் ரொம்ப நாளாக நீடிச்சதுக்கப்புறம் நம்மளோட நுரையீரலில் போய் நல்லா வெளியேற முடியாத கட்டி சளியாக சுவாச குழாய்களில் அதை அடைக்க ஆரம்பித்த உடனே தான் நம்மளுக்கு அந்த பிரச்சனை இரிட்டன்ட் ஆகுது. அதாவது உள்ள லங்ஸ் வந்து நம்மளோட நுரையீரலை வந்து அது தூண்டுது. ஸோ எந்த ஒரு விஷயமுமே நுரையீரலை தூண்ட ஆரம்பிக்குது இந்த ஆஸ்துமா சளி வந்து அதிகமாக தங்கினதுக்கு அப்புறம். ஸோ அதுக்கு வச்சிருக்கிற ஒரு பேர் தான், ஒரு கிரீக் வேர்ட் தான் இந்த ஆஸ்துமா. அதாவது அது வந்து ஒரு சுவாசத்தில் தடைப்படுதல் அப்படின்னு ஒரு அர்த்தம். ஆனால் ஆஸ்துமா அப்படிங்கிறது ஒரு பேர் தான். ஸோ அப்போ அதோட ரூட் காசும் அதோட ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாம் முன்னாடியிலிருந்து ரொம்ப வருடங்களாக இருக்கும். அது இப்போ அதை தூண்டப்படுது இந்த குளிர்காலங்களில். ஸோ அப்போது ஆஸ்துமா பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயம் நம்மளை வெளியிலேருந்து தூண்டும் போது அது அதிகம் ஆகி அதனால் வீசிங்காக நம்மளுக்கு வெளிப்படுது. அதோட சிம்டம்ஸ் என்னென்ன இருக்கும்னு நம்மளுக்கே தெரியும். ஸோ ஆஸ்துமா நோயாளிகள் கண்டிப்பாக வீசிங்கில் இருப்பாங்க. அண்ட் சாப்பிட முடியாது, சாப்பிட்டாலே எனக்கு வயிறு முட்டுது, எதுக்களிக்குது, நெஞ்சு எரியுது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை அவங்களுக்கு இருக்கும். மூச்சு விடுறதுல சிரமத்தோடு சேர்ந்து செரிமான பிரச்சனையிலையும் அவங்களுக்கு ஒரு குறைபாடு வந்துடும். ஸோ அப்போது இதுதான் இந்த கிளைமேட் தூண்டுது. அலர்ஜி எந்த விதமான அலர்ஜியாக இருந்தாலும் உள்ள ஏற்கனவே அவங்களுக்கு நுரையீரல் சுருக்கம் இருக்கும்போது இந்த அலர்ஜி வரும்போது தூண்டப்பட்டு இருமலாவோ இல்லை இந்த மாதிரி வீசிங்காவோ வெளிப்படுது இந்த கிளைமேட்டில். ஏன்னா இந்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் குளிர் அவங்களுக்கு தூண்டுது அப்படின்னு அர்த்தம். ஸோ இது ஒரு லாங் டேர்ம் விஷயம்தான், ரொம்ப நாளாக இருக்கிற ஒரு க்ரானிக் டிசார்டர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எப்படி இது வந்து க்ரானிக் டிசார்டராக இருக்கோ இதை நம்ம சரி பண்ணுறதுக்கும் லாங் டேஸாக கொஞ்ச நாளாக குறைந்தது 3 மாதங்களாவது நம்ம இப்போ சொல்ல போகிற ரெமெடிஸ் எல்லாத்தையும் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தால் மட்டுமே ஆஸ்துமா அப்படிங்கிற ஒரு பிரச்சனையிலேருந்து நம்மளால் வெளிவர முடியும். இது வந்து இன்றைக்கி சொல்கிற ரெமெடி எடுக்கும்போது இன்றைக்கி எடுத்துக்கிறோம் அப்படின்னா எதை ஓரளவு கண்ட்ரோல் பண்ண முடியும்னா வீசிங் கண்ட்ரோல் ஆகும், செரிமான பிரச்சனை கொஞ்சம் சாப்பிட முடியும் அவங்களால. ஸோ இதைத்தான் உடனடியாக நம்ம அதோட சிம்டம்ஸை தான் பார்க்க முடியுமே தவிர அந்த சுவாச குழாய்களில் அடைபட்ட சளியை ஒரு நாள்லையோ 2 நாள்லையோ ஒரு வாரங்கள்லையோ கண்டிப்பாக வெளியேற்ற முடியாது. ஸோ இதை நீங்கள் மைண்ட் பண்ணிட்டு இப்போ நான் சொல்ல போகிற ரெமெடிஸை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆஸ்துமா பிரச்சனையிலேருந்து வெளி வரலாம். ஸோ நம்பர் 1, நம்ம சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஏதோ ஒன்று அலர்ஜி இருந்திருக்கலாம். ஸோ என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா வீசிங் வந்து எதாலலாம் இந்த மாதிரி உள்ள அடைபட்டிருக்கும் போது வீசிங் வந்து எந்தெந்த விஷயங்கள்லாம் தூண்டுது, ஈவன் ஸ்ட்ரெஸ் கூட வீசிங் எப்படி தூண்டுது அப்படிங்கிறதுக்கும், சைனஸ் அலர்ஜி எப்படி ஸ்டார்ட் ஆகிருக்கும், அந்த அலர்ஜிகள்லாம் அப்படி கூடி நாளடைவில் லங்ஸில் இன்ஃப்ளமேஷன், சளிகள் நிறைய நிறைய ப்ரொடியூஸ் ஆகி சளியை க்ரியேட் பண்ணுற நாளங்கள் லங்ஸில் இருக்குது. ஒவ்வொரு அலர்ஜிக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் தங்குதல் ஏற்பட்டு ஏன் இந்த அலர்ஜி வந்துச்சுங்கிறதுக்கும் நான் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அலர்ஜி பற்றின விஷயங்களும் சைனஸ் பற்றின விஷயங்களும் வீசிங் ஏன் ஸ்ட்ரெஸ் ஆனால் கூட வருது அப்படிங்கிற சில விஷயங்களும் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் அந்த லிங்கை நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் இருக்கிற ரெமடிஸையும் வீசிங் வரும்போது நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா நம்ம இப்போ சொல்கிற விஷயங்கள் பெர்மனண்ட்டாக நீங்கள் எடுத்து அடுத்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரதுக்குரிய விஷயங்கள் தான். ஸோ இப்போது ஆஸ்துமா அப்படிங்கிறது ஒரு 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 நாள் வியாதி இல்லை, லாங் டேர்மாக வந்த ஒரு தங்குதல், அதுக்குரிய பேர் தான் ஆஸ்துமா அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த சளி ஏன் அடுத்து இந்த சளி வந்து ஏன் வந்து ஃபார்ம் ஆகுது, எதனால இந்த மியூக்கஸ் நம்மளோட நுரையீரலில் போய் இவ்வளோ சேருது அப்படிங்கிறது அந்த வீசிங் வீடியோவில் இருந்தாலும் ஒரு ஸ்லைட்டாக நான் வந்து ஒரு வியூ கொடுக்குறேன். என்னன்னா, எப்படி நீங்கள் ஒரு புண்ணு வருது, இப்போது நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு ரத்த காயம் இருக்குது, அந்த ரத்த காயம் வந்த உடனே அதை எதிர்த்து போராடுறதுக்காக வெள்ளை அணுக்கள் வரும். அப்புறமா அது வந்து பஸ்ஸாக மாற ஆரம்பிக்குது இல்லையா, சீல் வைக்குது, பஸ் வருது.
சலம் வச்சிருச்சு, இதெல்லாம் சொல்கிறோம்ல. ஸோ அதுக்கப்புறம் அதே மாதிரி சளி பிடிச்சா எல்லா இடங்கள்ல இருந்து மூக்கில் வர்ற அந்த சளியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து என்னன்னா நம்மளோட உடம்பு அதை எதிர்த்து போராடுறதுக்காக கிரியேட் பண்ணுற விஷயம் சளி படலங்கள். ஸோ அப்போது இந்த சளி ஆக்சுவலி மியூக்கஸ் நல்லது. அப்போது அது வரும்போது அதை போட்டு திருப்பி திருப்பி நம்ம ஒன்று மட்டுப்படுத்துகிறோம். ஸோ அதை வந்து வெளியேற்றலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இன்றைக்கி லைஃப்பில் நிறையா என்வாரன்மெண்ட், அதாவது வெளிப்புறங்கள்லேருந்து, ஈவன் ஸ்ட்ரெஸ்லேருந்து, கிளைமேட்லேருந்து, தூசிலேருந்து, உணவுகளில் இருக்கிற கலப்படங்கள்லேருந்து, அதாவது கலர் சேர்க்குற பொருட்கள், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கெட்டு போகாமல் ஆட் பண்ணுற சில பொருட்கள், சில கெமிக்கல்லேருந்து எல்லா விதமான அலர்ஜியும் வருதுங்கிறது உண்மை. ஆனால் நம்ம ஒரு சின்னதாக மூக்கு அப்படி வந்த உடனே உடனே ஒரு மாத்திரை போட்டு அதை அப்படியே அந்த ஃப்ளம்மை உள்ளே அடைச்சிடுறோம். என்ன விஷயங்கள் வந்தாலும் இருமல் வருதா உடனே இருமல், ஏன்னா அதுவும் வந்து வெளிப்படுத்துது. ஆனால் அதுக்கும் நம்ம வந்து எக்ஸ்க்ரீட், அதாவது வெளியேற்றுறதுக்கு ட்ரை பண்ணாமல் எல்லாமே மோஸ்ட்லி நம்ம வந்து உள்ளே அடக்கிறதுக்கு தான் நம்ம பார்க்குறோம். ஸோ ஓகே, மருந்துகள் எடுத்தாலும் சில மாடர்ன் மெடிசன்ஸ் சொல்கிறபடி மருந்துகள் சில வெளியேற்றதுக்கும் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறது படி இருந்தாலுமே, அப்போ நம்மளுக்கு அந்த வெளியேற்றக்குரிய ஆர்கன்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்த்தனாக இருக்கணும், அதுவும் முக்கியம். இப்போ வந்துட்டு நம்மளோட கிட்னி நல்லா யூரின்ல வெளியேற்றணும், அதே மாதிரி நம்மளுக்கு மலச்சிக்கல் இல்லாமல் மலம் வெளியேறணும், நல்லா நம்ம உடம்புல ஸ்வெட்டு வரணும். இந்த மாதிரி விஷயங்களை என்னதான் மருந்துகள் எடுத்தாலும் நம்மளும் அதில் கான்சென்ட்ரேட் பண்ணணும். நம்ம அதை பண்ணுறதில்ல, பண்ணாமல் எல்லா மருந்துகளையும் கூட குறை சொல்கிறோம். ஏன்னா சில எமர்ஜென்சிக்கு மருந்துகள் எடுக்க தான் ஆக வேண்டியிருக்கு. ஸோ அந்த மருந்தை அட்லீஸ்ட் வெளியேற்றதுக்குரிய விஷயங்களையாவது நம்ம பண்ணுறோமா அப்படின்னா நம்ம அதையும் பண்ணுறதில்ல. ஸோ அப்போது நான் சொல்ல போகிற ரெமெடி ஃபஸ்ட்டு எப்படி இருக்கணும் அப்படின்னா, என்ன விஷயங்கள் என்ன அலர்ஜி வந்தாலும் அந்த மியூக்கஸ் அப்போ அப்போ வெளியேறணும். ஏன்னா மியூக்கஸ் சளி ஃபார்ம் ஆகுறது நல்லது. ஸோ நம்மளோட எக்ஸ்க்ரீட்ரி, அதாவது வெளியேற்ற எல்லா ஆர்கன்ஸையும் நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணணும். ஒன்று நம்மளோட இம்யூனிட்டி, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி. ஆக்சுவலாக நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக தான் செயல்படுது. ஸோ இந்த இடத்துல நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னா, இதுக்கு தேவையான விட்டமின், ஸோ விட்டமின் சி, இந்த சளிகளெல்லாம் வெளியேற்றுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விட்டமின் வந்து விட்டமின் சி வேணும். அண்ட் ஜிங்க் அப்படிங்கிற ஒரு மினரல், அதாவது தாது உப்புக்கள் வேணும். ஸோ அப்போ இந்த ரெண்டையும் நம்ம டார்கெட் பண்ணி அதுக்குரிய உணவுகள் எடுக்கணும். இன்னொன்று நான் சொன்ன மாதிரி உணவுகளில் அலர்ஜி வந்து ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், அதாவது எதுக்களிப்பு அதிகமாக வருது, ரொம்ப நாளாக உங்களுக்கு டைஜஷன் சரியாக இல்லை அப்படின்னா சளி ஃபார்ம் ஆகிறதுக்கு அதுவும் ஒரு காரணம். ஏன்னா உங்களோட செரிமானம் சரியா இல்லைன்னா இந்த உணவு பையில இருக்கிற அந்த ஸ்பின்ஸ்டர், அந்த வால்வு லூஸ் ஆகும்போது ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இங்கேருந்து மேலே ஏறி அது த்ரோட்டை ரொம்ப அஃபெக்ட் ஆகி அப்புறமும் சளிகள் ஃபார்ம் ஆகி அதுவும் வெளியேறதுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து சைனஸ் பள்ளங்கள், அடுத்து இதே மாதிரி உள்ள லங்ஸ். ஸோ இந்த மாதிரி உணவுகளும் சரியாக இல்லாமல் ஆசிட் ப்ரொடியூஸ் பண்ணி ஆசிட் தங்குற உணவுகளும் ரொம்ப நாள் செரிக்காத உணவுகள் நாளடைவில் இந்த மாதிரி மேலே வழியாக இல்லைன்னா லீக்கி கட் அப்படின்னு நம்மளோட பெருங்குடல் வழியாக வெளியேறி வரும்போது அதையும் நம்ம உடம்பு வந்து எதிரி தான், அப்படி ஏதோ ஒரு கிருமி தான் நினச்சி அதுக்கும் நம்ம உடம்பு சளிகளை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இது மாதிரி தான் உடம்புல அதிகமான சளி தேக்கங்கள் ஏற்படுது. ஸோ இதனால தான் உங்களுக்கு ஆஸ்துமா, அதாவது வீசிங்லாம் வரும்போது சாப்பிடவும் முடியலை, வயிறு வந்து முட்டலாக இருக்குது. ஸோ அப்போது இதுக்கு முக்கியமான காரணம் நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லப்படுற அழற்சித்தன்மை, வீக்கங்கள், இன்ஃபெக்ஷன், இது எல்லாமே வந்து காரணங்களாக இருக்குது. ஸோ அப்போ இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் ஆஸ்துமா பேஷண்ட்ஸ் நான் சொன்ன மாதிரி விட்டமின் சி நிறைந்த உணவுகளும், ஜிங்க் ரொம்ப தாது உப்புக்கள் ரொம்ப கம்மியாக தான் தேவை, பட் ஆனாலும் அது நம்மளுக்கு தேவை. ஸோ அது நிறைந்த உணவுகளும் எடுக்கிறதோட சேர்த்து ஃபஸ்ட்டு உங்களோட சாப்பாடை பிரித்து நீங்கள் சாப்பிடணும். வயிறு முட்டை கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடவே முடியாது, சாப்பிடவும் கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் மாற்றணும். அண்ட் கபம் அதிகமாக உடம்புல சேருதுன்னா முதல்ல ஒரு சுவையை கட் பண்ணணும். கம்ப்ளீட்டாக ஒரு 3 மாதங்களுக்கு இனிப்பு, அதாவது டைரக்ட் சர்க்கரை உள்ள இனிப்பு பதார்த்தங்களை கட் பண்ணுங்க. அதுக்காக பழங்கள் சாப்பிட்லாம், அதுக்கப்புறம் நல்லா சர்க்கரை பூசணி இந்த மாதிரியான விஷயங்கள் இனிப்பு இருந்தாலும் நீங்கள் சேர்க்கலாம். டைரக்ட் சுகர் உள்ள இனிப்பு உள்ள பதார்த்தங்கள், ஈவன் சாக்லேட்லேருந்து எல்லா விஷயங்களையும் நீங்கள் நிறுத்துங்க. நிறுத்தினாலே இங்கே சளி நம்மளுக்கு ஃபார்ம் ஆகிறது, அலர்ஜி வர்றதுக்கு குறையும். அண்ட் அப்போதான் இதிலிருந்து ரெக்கவர் ஆக முடியும். ஸோ கண்ட்ரோல் பண்ண வேண்டியது கபம் நிறைந்த உணவுகளான ரொம்ப அதிகமாக பால், ஆக்சுவலி பால் கொஞ்சம் வேணும், அது அட்லீஸ்ட் தண்ணியாக எடுத்துக்கலாம். பட் ரொம்ப பால் நிறைந்த உணவுகளாக சாப்பிட்றது அண்ட் ஆசிட் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி ஓவராக நான்வெஜ்ஜு சாப்பிட்றது, பட் கொஞ்சம் அளவோடு அதுக்கும் நல்ல புரதங்கள் வேணும். ஆனால் ரொம்ப அதிகமாக எண்ணெயில் பொரிச்ச நான்வெஜ் எடுக்கிறத கட் பண்ணுங்கள். அதுக்கு பதிலாக மீன் கொஞ்சம் எடுத்துக்கலாம், அதே மாதிரி பாயில் பண்ண சிக்கன் எடுத்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சமாக நான் சொல்கிறேன், பட் ரொம்ப அதிகமாக இதுக்கு கண்டிப்பாக எடுக்கவே கூடாது. வெறும் புரோட்டீன் உணவுக்குள்ளே போகிறதுமே வந்து தவிர்க்கணும். கொஞ்சம் கார்போஹைட்ரேட், அது கூட சேர்ந்த புரதங்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி உணவு பட்டியலை நீங்கள் மாற்றுங்க. இதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி இப்போதான் வந்து நம்ம வீட்டில் அஞ்சரை பெட்டியில் இருக்கிற சில வகையான நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்பீசஸ், அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வந்து இதுக்கு நான் சொன்ன மாதிரி சளியை கரைத்து அதை வெளியேற்றணும். அடுத்து சளி ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்மளோட செரிமான பிரச்சனை அண்ட் இன்ஃபெக்ஷன் நம்ம உடம்புல வராமல் இன்ஃப்ளமேஷன் வர்றதுக்குரிய காரணங்களான இந்த செரிமான தன்மையையும் அலர்ஜியையும் குறைக்கிற விஷயங்கள் நம்ம இன்டேக்காக எடுக்க எடுக்க நம்மளோட சளி இருக்கிறது வெளியேறும். அப்போ சுவாச குழாய் கொஞ்சம் விரிவடையும். அதுக்கடுத்து சளி ஃபார்ம் ஆகாமவும் தடுக்க முடியும். ஸோ இப்படித்தான் நம்மளோட ரெமடிஸ் வந்து இருக்க போகுது. ஓகே, இப்போ நான் வந்து ஒரு 3 விதமாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட், இப்போ நான் சொல்கிற எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் 100 நாட்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதற்கு காலையில் எழுந்தவுடனே ஃபஸ்ட்டு உங்களோட விஷயம் என்ன இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு நல்லா ஒரு டீ குடிக்கணும். ஸோ அது எப்படின்னா, வெங்காயம் நல்லா ஒரு சின்ன வெங்காயத்தை எடுத்து ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து அதை பிளெண்டரில் போட்டு நல்லா சாறு தனியாக வெங்காய சாறு எடுத்துருங்க. அந்த வெங்காய சாறு கூட கொஞ்சமாக கிராம்பு தூள் கலந்துக்கோங்க. அது கூட மஞ்சள் தூள் கலந்துக்கோங்க. ஸோ இந்த மூணையும் நல்லா கலந்துட்டு வெது வெதுப்பான சுடுதண்ணீர் வச்சு இதில் ஊற்றி அது ரெண்டையும் கலந்து குடிச்சுக்கோங்க. ஸோ இதில் இருக்கிறது கிராம்பு, மஞ்சள் தூள் அண்ட் வெங்காயம். ஸோ இது எல்லாமே சளி வந்து இலக்கிகளாக பயன்படுது. ஏன்னா வெங்காயத்தில் இருக்கிற அந்த சல்ஃபர் வந்து அவ்வளோ நல்லா நம்ம சளியை மெல்ட் பண்ணுது. அண்ட் கிராம்பு எல்லாருக்குமே தெரியும், எப்பயுமே சளி அப்படின்னாலே நம்ம இதை சேர்க்கறது உண்டு. அதில் இருக்கிற ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டிஸ். அண்ட் மஞ்சளை பற்றி தனியாக ஒரு பெரிய விஷயமே சொல்லலாம். பட் அதுவுமே வந்து அவ்வளோ பெரிய இன்ஃப்ளமேஷனை தடுக்கிற ஒரு விஷயம், சரி பண்ணுற ஒரு விஷயமும். ஸோ காலையில் இதை எடுத்துக்கோங்க எம்டி ஸ்டொமக்கில். சப்போஸ் உங்களுக்கு ஒரு மாதிரி இது வந்து அசிடிட்டியாக ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு சுகர் இல்லை அப்படின்னா இன்னொரு அருமருந்து தேன். ஸோ அந்த வெது வெதுப்பான சுடுதண்ணீர் கூட ஒரு அரை டீஸ்பூன் தேன் தாராளமாக கலந்துக்கலாம். தேன் கலந்து இதை வந்து குடிச்சிட்டு வாங்க. அதுக்கப்புறம் ஒரு 11 மணிக்கு நான் சொன்னேன் இல்லையா, நம்மளோட எல்லா விஷயங்களும், அதாவது ஜிங்க்கு அண்ட் நம்மளுக்கு விட்டமின் சி வேணும், எல்லா தாது உப்புக்கள் எல்லாம் நம்ம உடம்புல பேலன்ஸ்டாக இருக்கணும். அதோட எக்ஸ்க்ரீட்ரி ஆர்கன்ஸ், அதாவது வெளியேற்ற எல்லா உறுப்புகளையும் நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அப்போ தான் இது வந்து நல்லா டைஜஷனையும் தூண்டி வியர்வையாகவும் நம்மளுக்கு தேவையான பித்தத்தை நல்லா சுரந்து, அதே மாதிரி கிட்னியில் போய் அது நல்லா எக்ஸ்க்ரீஷன் நடந்து, இது எல்லாத்தையும் நம்ம பண்ணிக்கிட்டே வரணும் இந்த 100 நாட்கள். அதற்கு ஒரு 11 மணிக்கு ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை, ஒரு கைப்பிடி புதினா இலை போடுங்க.
இது கூட ஒரு கால் லெமன் தோலோட கொட்டையோடு போட்டு உப்பு, மிளகு, மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு மிக்சியில் அடித்து பச்சையாகவே அடித்து வடிகட்டி இந்த ஒரு ஸ்மூத்தியை ரெகுலராக குடிச்சிட்டு வாங்க. அட்லீஸ்ட் வீக்லி 5 டேஸ், அது ஒரு வாரத்துக்கு 5 நாட்களாவது, ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது எடுங்க அட்லீஸ்ட். இப்படி தொடர்ச்சியாக இந்த விஷயத்த இந்த ஒரு பானம் வந்து எடுத்துகிட்டு வாங்க. அதுக்கப்புறம் மதியானம் சாப்பிட்றோம் இல்லையா, மதியம் சாப்பாடு தான் நிறைய பேருக்கு இந்த லீக்கி கட் ப்ராப்ளத்தை மதியானம் சாப்பிட்றதும் இரவு சாப்பாடும் தான் மெயினாக உண்டு பண்ணுது. அதுலேயும் மதியம் வந்து நம்மளுக்கு ஆக்சுவலாக பசிக்காமே சாப்பிட்றவங்க தான் நிறைய பேர். 1 மணி ஆயிடுச்சு, 12:30 மணி ஆயிடுச்சு, இது என்னோடய லஞ்ச் டைம், பெல் அடிச்சிருச்சு, இதுதான் என்னோடய ஆஃபீஸ் பிரேக் டைம், இப்போ தான் நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இது என்னென்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு பொடியாகவே இதை வச்சுக்கலாம். இதை நீங்கள் ஒரு ஆஃபீஸ் போயிருந்தீங்கன்னா கூட உங்கள் ஆஃபீஸில் ஹாட் வாட்டர் எடுத்து இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி உங்கள் சாப்பாட்டுக்கு அப்புறமா குடிக்கலாம். ஏன்னா சாப்பாட்டுக்கு முன்னாடி குடிக்கிறது நல்லது. பட் ஆனால் நிறைய பேருக்கு இப்போ அசிடிட்டி பிரச்சனையில் இருக்கிறனால அது சேரலை. ஸோ சாப்பிட்ட உடனே நான் சொல்கிற பொடியை நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொண்டு போய் ஒரு 200 ml தண்ணியில் போட்டு ரெகுலராக குடிக்கலாம். ஒன்று ஓமம் வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க வீட்டில். அது கூட வந்து சுக்கு பொடி, சோம்பு பொடி, கிராம்பு பொடி, பட்டை பொடி, அதிமதுரம். ஸோ 6 அரு மருந்துகள் இதில் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்து பொடியாக பண்ணதில் ஈக்குவலாக எடுத்து மிக்ஸ் பண்ணி இதை ஒரு பொடியாக கலந்து வச்சுட்டு இதை சாப்பிட்டதுக்கப்புறம் எடுக்கும்போது இதை நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஓமம் அசிடிட்டிக்கு, சுக்கு நம்மளோட மெட்டபாலிசத்தை, அதாவது நம்மளோட நெருப்பு செரிமான சக்தியை வந்து கூட்டும், அண்ட் இன்ஃப்ளமேட்ரி அதாவது வீக்கங்களை குறைக்கும். சோம்பு ரொம்ப அருமையாகவே இது ஒரு ஹார்மோன் பேலன்சரும் கூட. எந்த விதமான இன்சுலின் ப்ராப்ளம் இருந்தாலும் அதை கரெக்ட் பண்ணி, ஹை இன்சுலின் இருக்குது அப்படின்னாலே உடம்புல இந்த மாதிரி டைஜஷன் ப்ராப்ளம் வந்துடும். ஸோ அதையும் சரி பண்ணும். கிராம்பு, பட்டை எல்லாமே அழகாக இன்ஃப்ளமேஷன்ஸையும் நம்மளோட அலர்ஜி தன்மையும் இன்ஃபெக்ஷன்ஸையுமே குறைக்கும். லிக்கோரஸ் அதிமதுரம், அதிமதுரம் வந்து ஒரு ஆல் இன் ஆல் மருந்துன்னு சொல்லலாம். ஸோ அது டைஜஷனுக்கும் சரி, செரிமானத்துக்கும் சரி, எந்த ஒரு பிரச்சனைக்கும் அதிமதுரம் வந்து ஒரு அருமருந்து. ஸோ இந்த ஒரு 6 கலந்த பொடியை மதியானம் சாப்பாட்டுக்கு அப்புறம் மதியம் ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க. அப்புறம் நைட் படுக்கும்போது நம்ம நாட்டு மருந்து கடைகளில் திரிக்கடுகம்னு ஒரு பொடி கிடைக்குது. ஸோ அந்த ஒரு பொடியை படுக்கும்போது ஒரே ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து நைட் படுக்கும்போது எடுத்துகிட்டு வாங்க. இது கூட கொஞ்சமாக நீங்கள் கீழாநெல்லி பொடியும் சேர்த்துக்கலாம், ஒரு அரை டீஸ்பூன். ஏன்னா அது நம்மளோட லிவரை ஸ்ட்ரென்தன் பண்ணுது. லிவர் ஸ்ட்ரென்தன் பண்ணாலே மொத்த பாடியோட மெட்டபாலிசம் சரியானாலே இன்ஃப்ளமேஷன்ஸ் குறைய ஆரம்பிக்கும். எந்த இடத்துல வீக்கங்கள் இந்த மாதிரி அலர்ஜி தன்மை இருந்தாலும் குறைய ஆரம்பிக்கும். அண்ட் வெளியேற்றலும் சரியாக நடக்கும். ஸோ இதை ரெகுலராக எடுக்கும்போது நைட் தூக்கம் கூட நல்லா வரும். ஏன்னா நைட்டு பொதுவாக ஆஸ்துமா நோயாளிகளுக்கு தூக்கம் வர்றதே கிடையாது. பட் இந்த ஒரு பானம் நைட் எடுக்கும்போது ஒரு நல்ல தூக்கத்துக்கு நீங்கள் போக முடியும். அது மூலமாக மெட்டபாலிசம் அண்ட் எக்ஸ்க்ரீஷன் டாக்ஸிக் அதை வெளியேற்றுற விஷயங்கள் எல்லாமே உடம்பு அழகாக பார்க்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உடம்புல தங்குதல் இருக்காது. ஸோ சளி படலங்கள் அடுத்து ஃபார்ம் ஆகிறது குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் சொன்ன இந்த ஒரு ஃபுல் ஒரு போர்ஷனை நீங்கள் நோட் பண்ணி எழுதிட்டு 100 நாளைக்கு தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதுக்கு அடுத்து ஆஸ்துமா இருக்குது, அந்த டைம் எனக்கு வீசிங் இருக்குது, இந்த கிளைமேட் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஆவி பிடித்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணும். ஆனால் நிறைய பேர் சும்மா நான் வீட்டில் இருக்கிற சில மருந்துகள் போட்டேன், நம்ம யூஸ்வலாக ஆவி பிடிக்க போகிற சில ஆயின்மெண்ட்டு, சில தண்ணி வடிவத்தில் இருக்கிற சில மருந்துகள் இதெல்லாம் போட்டு ஆவி பிடிப்பாங்க. ஸோ அதை விட நான் சொல்கிற essential oil serum நீங்கள் ரெடி பண்ணுங்கள். ஸோ இந்த ஒரு சீரத்தில் ஒரு 10 சொட்டு போட்டு நீங்கள் ஒரு எப்போ இந்த மாதிரி அடைப்புகள் வருதோ அப்போ மட்டும் நீங்கள் ஆவி பிடிச்சாலே உங்களுக்கு அந்த ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். பட் இது ஆஸ்துமாவை குறைக்கும் அப்படின்னு நான் சொல்லலை. பட் அந்த டைம் இருக்கிற அந்த சிம்டம்ஸ்க்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும். ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் ஆவீங்க, மேலும் மேலும் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கும், நம்ம நல்லா சாப்பிட முடியும், ஜீரணம் நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக ஒரு அதோட ஒரு சப்போர்ட்டிவ் ரெமெடியாக இந்த சீரம் நல்லாவே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ இதுக்கு ஒரு 10 ml வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற ஒவ்வொரு எசென்ஷியல் ஆயிலுமே ஒரு 5-5 சொட்டு நீங்கள் அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆனியன் வந்து எசென்ஷியல் ஆயிலாக கிடைக்குது. So onion essential oil, clove கிராம்பு எசென்ஷியல் ஆயில், அதுக்கப்புறமா யூக்கலிப்டஸ் ஆயிலாகவும் யூஸ் பண்ணுங்கள். ஒரு 10 சொட்டு போடலாம். அப்படி இல்லைன்னா சீரமில் மிக்ஸ் பண்ணுறீங்கன்னா அதுவும் எசென்ஷியல் ஆயிலாக கிடைக்குது, அதிலிருந்து 2 சொட்டு. ஃப்ரான்கின்சன்ஸ் எசென்ஷியல் ஆயில் அழகாக இன்ஃப்ளமேஷன்ஸை குறைக்கும், இது ஒரு மருந்து கூட சொல்லலாம். அண்ட் பெப்பர்மின்ட், இது வந்து கொஞ்சம் நம்மளை வந்து நர்வஸ் இல்லாமல் கொஞ்சம் காமிங் கொடுக்கும். ஸோ ஸ்ட்ரெஸ் வந்து குறையும். ஸோ அதனால பெப்பர்மின்ட் எசென்ஷியல் ஆயில். ஸோ இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதில் சொட்டு விட்டு ஒரு 10 சொட்டு அதில் ஊற்றி நீங்கள் வந்து ஆவி பிடிச்சிட்டு வாங்க. ஸோ அந்த நேரம் வீசிங் இருக்கிறப்போ இதை எடுக்கும்போது நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், நல்ல ஒரு ஸ்வெட்டு வரும். ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இருந்தால் அதில் கொஞ்சம் வித்தியாசத்தை நீங்கள் இதில் பார்க்க முடியும் இந்த ஆவி பிடிச்சதுக்கு அப்புறமா. ஸோ இதெல்லாம் ஓகே. இந்த ஆவி பிடிக்க அந்த டைம் என்னால் முடியலை அப்படின்னா உங்களுக்கு அழகாக ஒரு முத்ரா வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த முத்ரா பேரே வந்துட்டு சுவாச முத்ரா.
ஸோ ரொம்ப அப்படியே அந்த டைம் உங்களுக்கு அந்த சுவாசமே சீராகிறத உங்களால் பார்க்க முடியும். ஸோ ரொம்ப ஈஸியான முத்ராவும் கூட இது. இது எப்படி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கையிலையும் செய்யணும். பெருவிரலை இந்த சுண்டு விரலை கொண்டு வந்து நல்லா அடியில் பெருவிரலோட அடி ரேகையில், மோதிர விரலை கொண்டு வந்து பெருவிரலோட அந்த ரெண்டாவது ரேகையில், அதுக்கப்புறமா நடுவிரல் கொண்டு வந்து இந்த அந்த பெருவிரலோட டிப்பில் வச்சுட்டு இந்த ஆள்காட்டி விரல் மட்டும் நீங்கள் நீட்டணும். இது மாதிரி ரெண்டு கையிலையும் வச்சு மடியில் வச்சு உங்களுக்கு இந்த மாதிரி மூச்சு திணறும் போது பொறுமையாக இழுத்து மெதுவாக உங்களால் எவ்வளோ மூச்சு இழுத்து விட முடியுமோ, லைட்டாக, ரொம்ப இழுக்க முடியாது. ஸோ மெதுவாக இழுத்து இந்த முத்ராவில் உட்காந்து ஒரு 10 நிமிடம் அமைதியாக உட்காந்துட்டு இதை செஞ்சிங்கன்னா அந்த நேரம் உங்களுக்கு நல்லா ரிலாக்ஸன் கிடைக்கும். ஆனால் அது மட்டுமே இல்லை, இந்த முத்ரா ரூட் காசையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ண ஆரம்பிக்கும். ஏன்னா இதில் பஞ்ச பூதங்களில் நம்ம கபத்தையும் பித்தத்தையும் எல்லா அதுக்கு எவ்வளோ ரேஷியோவில் இருக்கணுமோ, ஓரளவுக்கு சமநிலை எப்படி படுத்தணுமோ, நான் சொன்ன ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்லேருந்து செரிமானத்துலேருந்து நம்மளோட கிட்னி எக்ஸ்க்ரீஷன்லேருந்து எல்லா விஷயத்துக்குமே இந்த முத்ரா ஹெல்ப் பண்ணும். ஸோ ரூட் காசையுமே இதை வந்து சரி பண்ணும் செய்ய செய்ய. Not only இது வந்து சிம்டம்ஸை மட்டும் குறைக்கிற விஷயம் இல்லை. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இது உள்ளே இருக்கிற இம்பேலன்ஸ் எல்லாத்தையுமே சரி பண்ண ஆரம்பிக்கும். ஸோ சுவாச குழாய்களும் நாளடைவில் எக்ஸ்கிரிஷன்ஸ் சளிகள் வெளியேற ஆரம்பித்ததுக்கப்புறம் வராமல் தடுக்கிறதுக்குரிய விஷயங்களும் நம்ம எடுக்கிறதுனால நாளடைவில் சுவாச குழாய் வந்து உங்களுக்கு நல்லா விரிவடைய ஆரம்பிக்கும். ஸோ நம்ம ஒரு அக்குபஞ்சரிஸ்டாக மெயினாக இருக்கோம் இல்லையா? ஸோ இதில் ஒவ்வொரு அக்குபஞ்சர் புள்ளியும் எனக்கு அவ்வளோ கமெண்ட் பண்ணுறாங்க. ஈவன் சோர் த்ரோட்டாக இருக்கட்டும், தொண்டை கரகரப்பு, கீழ் முதுகு வலி, இந்த மாதிரி நான் வந்து நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் இந்த அக்குபஞ்சர் புள்ளிகளுக்கு. ஒவ்வொரு புள்ளிகளுமே அவ்வளோ அருமையாக வேலை செய்யுதுன்னு எனக்கு கமெண்ட் வர்றதை பார்க்கும்போது, அந்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட கிடைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த விதத்தில் கண்டிப்பாக அக்குபஞ்சர் புள்ளிகள் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எதுவுமே இருக்க முடியாது. பட் அதுலேயும் இந்த ஆஸ்துமா, அந்த தொண்டையில் சளி, கரகரப்பு இதெல்லாம் சேர்கிற விஷயங்களுக்கு ரொம்ப அருமையாக 2 புள்ளி இப்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் இதுக்கு ஒரு பெரிய ப்ரோட்டோக்காலே இருக்குது, தனி வீடியோவே பண்ணணும். அத்தனை புள்ளிகளும் இதை சரிப்படுத்துறதுக்கு இருக்குது. பட் இப்போ நம்ம அந்த நேரத்தில் வர்ற பிரச்சனைக்கு சிம்டம்ஸ்க்கு மட்டும் 2 ரொம்ப அருமையான புள்ளி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று, இந்த பெருவிரல் இந்த பக்கம் உள் பக்கமாக இந்த நகைக்கண்ணுக்கு கீழே. ஸோ இதை நீங்கள் இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள் அந்த மூச்சு திணறல் வரும்போது. இன்னொன்று, இந்த இந்த பெருவிரல்லேருந்து இப்படி உள்பக்கமாக வரும்போது இப்போ நம்மளுக்கு எல்லாருக்குமே இது வந்து ஒரு ரெண்டு தோல் கலர் தெரியும். ஸோ அந்த தோல் கலர் எங்கே கரெக்டாக கிடைக்குதோ அங்கே பொம்முன்னு ஒரு போர்ஷன் இருக்கும் நம்மளுக்கு. அதுதான் சுஜோக் தெரப்பி படியும் அது வந்து லங்ஸ் போர்ஷன். அண்ட் இன்னொன்று நம்மளோட LU10 அப்படின்னு சொல்கிற லங்ஸோட புள்ளி, நெருப்பு புள்ளி. ஸோ அதை நீங்கள் இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். பண்ண பண்ண லங்ஸுக்கு நெருப்பு சக்தி கிடைக்கும் போது அதுக்குள்ளே இருக்கிற ஃப்ளம், அதாவது சளி வெளியேற ஆரம்பிக்கும். அண்ட் அதுக்கு எனர்ஜி நல்ல நெருப்பு சக்தி மூலமாக கொடுக்கும்போது நம்மளுக்கு சுவாசம் வந்து ஈஸியாக இருக்கும் அண்ட் சளிகள் வெளியேறவும் ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப ஒரு அருமையான ரெண்டு புள்ளி லங்ஸோட புள்ளி தான் இது. ஸோ டைரக்டாகவே இது வந்து இந்த புள்ளி வந்து உங்களுக்கு லங்ஸையே வந்து டார்கெட் பண்ணி மித்த விஷயங்கள் எல்லாமே நம்ம சொன்னது செரிமானம் சரி பண்ணி ரூட் காஸை சரி பண்ணுறோம். ஆனால் இது டைரக்டாக லங்ஸ்லோட புள்ளி தான். ஸோ அப்போது உங்களுக்கு லங்ஸ்லேயே இது டைரெக்டாக வேலை செஞ்சு இருக்கிற சளியும் வெளியேற்ற ஆரம்பிக்கும். அண்ட் மூச்சு அந்த டைம் திணறல் இருக்கிறதையும் இந்த LU11 அப்படிங்கிற புள்ளி ரொம்ப அருமையாக உங்களுக்கு சரி பண்ணும். ஸோ நீங்கள் நான் சொன்னதை ஒரு பேஜாகவே எழுதிக்கலாம். ஏன்னா 100 நாள் ஃபாலோ பண்ணணும். ஸோ ரெடி, நீங்கள் ஃபுல்லாக எழுதி முத்ரா புள்ளிகள் வரைக்கும் எழுதி வச்சுட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இது எந்த இடத்துல வீடியோ ஸ்கிப் பண்ணியிருந்தாலும் அந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக புரிதல் இருக்காது. ஸோ திருப்பி ஸ்கிப் பண்ணியிருந்தீங்கன்னா வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த கிளைமேட்டில் இது எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு விஷயமா இருக்கனால தயவு செய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த கண்டென்ட் இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க, உபயோகமாக இருக்குது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் வீசிங் கொரி அதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அக்குபஞ்சர் புள்ளிகள் எப்படி வேலை செஞ்சது அண்ட் அந்த அரோமா சீரம் உங்களுக்கு எப்படி நல்லா ப்ரீத் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. சப்போஸ் அந்த சீரம் உங்களால் ரெடி பண்ண முடியலன்னா கூட ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நாங்கள் அந்த சீரம் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம். நீங்கள் அதை 10 ml தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட இதுக்கு யூஸ் பண்ணலாம், அதாவது ஆவி பிடிக்க. அது மட்டுமே இல்லை, அதை வந்து நீங்கள் இங்கே மூக்குக்குள்ளே வச்சு நல்லா இழுக்கும் போது கூட அந்த ஸ்மெல் உள்ளே போகும். அதுவுமே அப்படியும் நீங்கள் அந்த சீரம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.